நன்றி, வணக்கம். சமகால இலக்கிய நேரம் வருகின்றார். முதலில் ஜெயம் தங்கராஜ் அவர்கள்.
இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்துக்காக நெதர்லாந்திலிருந்து ஜெயம் தங்கராஜா.
வணக்கம்.
உகாண்டா பயணத்தின் தொடர்ச்சி.
லண்டன்ல மிச்சம்.
கம்பாலா விடுதிக்கு வந்து சேர நடுநிசியாகிவிட்டது. வந்தவர்கள் இரண்டு இரண்டு பேராக தங்குவதற்கு வசதிகளை கொண்டு அறையும் கொடுக்கப்பட்டது. குளியலறை நீராடலின் பின்னர் இரவு உணவு.
பெட்ரோல் சரி தங்காடி கொண்டு இருக்கிறார்.
இத்தனைக்கும் விடுதியின் வெளியிலும் நீச்சல் குளம் இருந்தது. விரும்பிய உணவுதான் சுவைத்து அருந்தியபின் நேர காலத்தோடு படுக்கைக்கு செல்ல வேண்டும். குழு தலைவரின் வேண்டுகோள் அதுவாகவிருந்தது. ஏனெனில் மறுநாள் காலை நேரத்தோடு வேறொரு இடத்துக்கு செல்ல வேண்டும். குறுகிய நேர உறக்கம். என்னோட அறையில் தங்கியவர் நேர காலத்தோடு எழும்பி தன் காலைக்கடன்களை முடித்திருந்தார். இப்போது நான் தொடர வேண்டும். நான் அவரை பார்த்தேன். அவர் நன்றாகவே தூங்கியதாக தெரிந்தது. ஏனென்றால் நான் ஏற்கனவே என் நிலை பற்றி அவரிடம் கூறியிருந்தேன். அதாவது இரவு நித்திரையில் நான் எக்கச்சக்க குரட்டை விடுவேன், அதை பொறுத்தருள வேண்டுமென வேண்டியும் இருந்தேன். ஆர்வ மிகுதியால் அவரிடமும் நேரடியாகவே கேட்டுவிட்டேன். அவரோ கொஞ்சம் காதை குடைந்து சற்று தூக்கத்தை கெடுத்ததுதான், ஆனால் பின்னர் நான் தூங்கிவிட்டேன் என பதிலளித்தார். இன்னும் 13 இரவுகள் என்ன செய்ய போகின்றேனோ என எண்ணிய வண்ணம் நான் குளியலறைக்குள் சென்றேன். மறுநாள் காலை நேரத்தோடு எல்லோரும் ஆயத்தமாகிவிட்டோம். அலெக்ஸ் பேருந்தில் எமது பயணப் பொதிகளை ஏற்றிய பின்னர் பயணத்தை தொடங்கி தொடர்ந்தார். இப்போ பகல் வேளை என்பதால் உகண்டாவின் தோற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எங்கும் செம்ம சிவப்பு மண்ணால் கட்டப்பட்டிருந்தது உகண்டா. மரங்கள் நிறைந்த மலைத்தொடர்கள் இயற்கை அழகை நிறைத்திருந்தது. எங்கு பார்ப்பினும் வாழை மரங்கள் நிறைந்து காணப்பட்டன. நாங்கள் பயணித்து கொண்டிருப்பது நகரம் என்றபடியால் சாலைகள் அகண்ட பெரிய சாலைகளாக இருந்தன. போக்குவரத்து விளக்குகள் பெரிய சந்திகளை அலங்கரித்தன. இருந்தாலும் குளிரூட்டி இல்லாத பேருந்து ஜன்னல்களை திறந்து வைத்தே வியர்வையை போக்கிய வண்ணம் பயணம் செய்தோம். இப்படியாக சில மணித்தியாலங்கள் பயணித்து எமது அடுத்த தங்குமிடத்தை அடைந்தோம். அது மாற்றுத்திறனாளிகளை பாதுகாத்து வரும் விடுதியுடன் கூடிய கன்னியர் மடம். அங்குதான் 2 இரவுகள் தங்கப் போகின்றோம். அந்த கன்னியாஸ்திரி மடம் ஆங்கிலேயர் கொலனி காலத்தில் அப்போது கட்டப்பட்டது.
அப்போ அங்கு சேவையாற்றிய ஆங்கிலேய மதர் அதை தொடர்ச்சி காண விரும்பி தன் காலத்தின் பின் உகாண்டா கன்னியாஸ்திரிகளிடம் ஒப்படைத்தும் இருந்தார். அவர் பெயரிலேயே அந்த மடம் இயங்குகின்றது. மாற்றுத்திறனாளிகளுக்காக அங்கு இருக்கும் கன்னியர்கள் தங்களை ஒருத்து சேவை செய்வதை பார்க்கும்போது உள்ளமுருகியது. அந்த சிறுவர்களின் செய்கைகள், செயற்பாடுகள், அத்தோடு இசையை சுத்தவிட அவர்கள் செய்த நடனம், அதில் ஓரிருவர் வந்து எங்கள் கைகளையும் பிடித்து நடனமாடியது அற்புதம். இப்படியாக அந்த சிறுவர்களுக்காக நாங்கள் ஒல்லாந்திலிருந்து வாங்கி வந்த பரிசு பொருட்களை அளித்து அவர்களை மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே கொண்டு சென்றோம். அதுபோக அவர்கள் கைவேலையாக செய்த மாலைகள், பாவை, நூலால் பின்னப்பட்ட கைப்பைகள், தொப்பிகள் என மிகுதி பணம் வாங்காமல் அனைவருமே தாராளமாக கொடுத்து பொருட்களை வாங்கி குழந்தைகளை குஷிப்படுத்தி கொண்டோம். தொடரும். இனிய வணக்கத்துடன் சமகால இலக்கிய நேரத்தை.
நன்றி, வணக்கம். யார் சொல்கிறேன்? எங்கே
நான் அனுப்பியிருக்கிறேன்.
அங்கே அதுக்குள்ளே இல்லை.
ஐயோ.
சமகால இலக்கிய நேரம். இலக்கியம் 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 பொறுங்க பார்க்குறேன் நான் ஒரு தரம். இல்லை,
சரி, அப்ப நான் தாரேன்.
இலக்கியத்துக்குள்ளே இல்லை. ஆ தாருங்களா.
வணக்கம் அணி அந்த பாமு அவர்களுக்கு வணக்கம். எனது புதன்கிழமைக்கான சமகால இலக்கியம் 681. மாற்றம். மாற்றம் ஒன்றே மாறாதது என்றுரைத்து சென்றவர்கள் மறைந்தும் போனார்கள். ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு தருணத்திலும் நம்மை சுற்றி மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. சில மெதுவாகவும் சிலது வேகமாகவும் மாறக்கூடியவை. சில தலைகளாக மாறப்போறதும் உண்டு. இரவு பகலாகின்றது, பகல் இரவாகின்றது, மீண்டும் பகலாகின்றது. கோடை வெயில் போய் மழை குளிரும் வருகின்றது. பூகாயாகி கனியாகி பின் கனி செடியாகி பூத்து குலுங்கி புது வழி தருகின்றது. இதைத்தான் மாற்றம் ஒன்றே மாறாதது என்கின்றார்கள். சுற்றி நிகழும் மாற்றத்தை நல் மாற்றமாக காண நாம் மனோநிலை நமக்குள்ளே மாற வேண்டும். மனிதரிடையே மாற்றம் ஏற்பட முதலில் ஒவ்வொருவரும் தங்களை தாங்களே மாற்றிக்கொள்ள தொடங்க வேண்டும். சமூகத்தில் மாற்றம் வேண்டுமென்றால் அது நம்மிடம் இருந்தே தொடங்க வேண்டும். தனி மனிதரிடையே சில குணங்கள் இருந்தாலும் அவர்கள் மாற்றம் செய்ய மறுக்கின்றார்கள். கட்டாயம் மாற்றம் செய்தே ஆக வேண்டும். சிலர் தனது குணங்களை மாற்றம் செய்வது கடினமாக இருப்பர். உறவுகளிடையே அகங்காரம், கௌரவம், விட்டு கொடுக்கும் மனப்பான்மை உள்ளவர்கள் தங்களை மாற்றிக்கொள்ள மாட்டார்கள். மனமாற்றம் செய்து கொண்டால் பல நல்ல விடயங்களை பெறலாம், வெற்றியும் கிடைக்கும், சந்தோஷமும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மாற்றம் ஒன்றே மாறாதது. நன்றி, வணக்கம். நியூஸ் பிலிப்ஸ் அவர்கள் அவர் என்று தரமாட்டார். நன்றி. கேட்டவர்கள் ஒரு முறை நவலக்கா தரப்போறீங்களா இலக்கியம்?
ஆம், நான் அடுத்த கிழமை ஜப்பானை பற்றி நான் இது தருகிறேன். தாய்லாந்தை பற்றி ஒரு சில வார்த்தைகள் இந்த அனுபவமாக. ஆம், இலக்கிய நேரத்துக்குள் இனிதாய் நுழைபவள் நகுலா சிவநாதன். ஆம், இந்த கோடை விடுமுறையில் ஒரு நாள் பயணமாக தாய்லாந்து செல்லும் ஒரு பாக்கியம் கிடைத்தது. அது ஜப்பான் செல்லும் வழியில் அந்த நாட்டை நாங்கள் தரிசிக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. தாய்லாந்து நாட்டை எடுத்தால் சோழர்கள் ஒரு காலத்தில் ஆண்ட பூமியாக அந்த பூமி இருந்தது. காரணம், சைவ கோவில்கள் அங்கு நிறைய இருக்கின்றது. அதிலும் உதாரணமாக அர்த்த நாரீஸ்வரரை ரோட்டுக்கரையில் இருந்த ஒரு கோயிலை நான் தரிசித்தேன். ஒரு பக்கம் உமாதேவியாரும் ஒரு பக்கம் சிவனுமாக அற்புதமாக இருந்தது தாய்லாந்து தலைநகர் பேங்கோக்கில். ஆம், அந்த பேங்கோக்கில் வந்து முந்தின மன்னர் ஆட்சி காலத்து நினைவு சின்னங்கள் நிறைய இருக்கின்றது. அதுபோல நாங்கள் வந்தோம் என்றால் ஏர்போர்ட், அதாவது தாய்லாந்து ஏர்போர்ட்டை பார்க்கும்போது அங்கு வாசுகி பாம்பு அந்த நஞ்சை கக்கின விடயத்தை அழகாகவே சித்தரித்திருந்தார்கள். அதை பார்க்கும்போது அந்த கதை அப்படியே எங்களுக்கு பிரதிபலிப்பதாக இருக்கின்றது.
ம்.
அந்த வாசுகி பாம்பை அந்த அரக்கர்கள் இழுக்கும் போது சிவன் மேல தோன்றி அங்கு நீலமாகவே, அதாவது ஒரு பேர்பிள் நிறமாகவே அந்த சிவன் இருந்து நடனமாடுற காட்சியையும் போட்டிருந்தார்கள்.
நஞ்சுண்ட கண்டர்.
நஞ்சுண்ட கண்டனா மத்தை கடையிற அந்த பாம்பு ரெண்டு பக்கமும் ஏழு ஏழு பேர் இழுக்கிறார்கள். அதை பார்த்ததும் அதிசயித்து கொண்டேன். அப்போது அங்கு நின்ற ஒருவரிடம் இந்த தாய்லாந்தில் எப்படி சைவம் இருக்கிறது? அவர் சொன்னார், ஆதி காலத்தில் இங்கு சைவ சமயம் இருந்தது என்றதும் சோழற்ற ஆட்சி காலம் பரவிய காலத்தில் இது நிலைத்திருந்ததாகவும் அந்த வரலாற்று பெருமைகளை கூறியதை கேட்கக்கூடியதா இருந்தது. ஆகவே அந்த தமிழன் எங்கு சென்றாலும் ஏதோ ஒரு நினைவு சின்னங்கள் அவனை ஆக்கிரமிப்பதையும் பார்க்கின்றோம். அந்த வகையில் ஒரு இனிய நாடு. அதை விட வெள்ளை யானைகள் அங்கு அதிகமாக இருப்பது தாய்லாந்து என்றார்கள். ஆகவே ரோட்டிலெல்லாம் அந்த வெள்ளை யானைகளின் சிலைகளை வைத்திருப்பார்கள். அதிலிருந்தும் பார்க்கும்போது அந்த நாடு வெள்ளை யானைகளின் நாடு என்பதையும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. ஆம், அத போக்குவரத்து வசதிகளை நாங்கள் பார்த்தோம் என்றால் தாய்லாந்து மிக நெருக்கடியாகுது. அதாவது ஒரு மணித்தியால தூரத்துக்கு நாங்கள் வாகனத்தில் பிரயாணம் செய்தால் அது 2 மணித்தியால தூரமாகவே அமைந்து விடுவதுண்டு. காரணம், மிக நெருங்கிய வாகன நெரிச்சல் உள்ள இடமாக இருக்கின்றது. இதனால் தான் புகையிரதத்தை அதிகமான மக்கள் பாவிக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை அறிந்தோம். அடுத்தது இந்த தாய்லாந்து மசாஜ்.
தாய் மசாஜ் வந்து மூலிகைகளால் ஆன மசாஜை அவர்கள் செய்வதனால் பல வெளிநாட்டவர்கள் அதில் சுகம் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. முதுகு நோ, கால் நோ, வயிற்று நோ என்று பலவிதமான நோய்களுக்கு அவர்கள் கையால மசாஜ் செய்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு பக்கம் பார்த்தோம்னா ஒயிலாலையும் மசாஜ் செய்கிறார்கள். இன்னொரு பக்கம் துணியை போட்டு, அதாவது ஒரு ஆடை, அதுக்காக ஒரு பட்டு ஆடையை உடுத்தி அதை வைத்து அதுக்கு எங்களுக்கு மேல அவர்கள் இருந்து அதை செய்வதை பார்க்கும்போது இன்னொரு பக்க அந்த மசாஜின் தன்மைகளை மூன்று விதமாக விளங்கப்படுத்தி இருந்தார்கள். அடுத்தது தாய்லாந்து மக்களும் ஜப்பானிய மக்களும் கண்ட ஒரு இது, ஒரு அறைக்குள் போகும்போது வெளியிலேயே ஒரு ஷூ காத்திருக்கும், ஒரு சிலிப்பர் காத்திருக்கும், அதை அணிந்து கொண்டுதான் அதற்குள் செல்ல வேண்டும். ஆகவே அப்படித்தான் எல்லா இடங்களிலுமே அதை கடைப்பிடிக்க வேண்டும் என்பதையும் காணக்கூடிய.
ரெண்டா எங்க?
இல்ல ஒரு வீட்டுக்கோ அல்லது ஒரு கடைக்கோ செல்வத, கடை இல்ல, ஒரு என்ன சொல்றோம்டா, ஒரு இடத்துக்கு இப்ப ஒரு உடுப்பு போடுறோம், ஒரு ஃபிட்டிங் ரூமுக்கு போறோண்டாலும் அவேதார ஷூவை போட்டுத்தான் அதுக்குள்ள போக வேணும்.
ஆ.
நாங்களா எங்கட ஷூவோட போடல.
அப்போ எங்கட ஷூவை கழட்டி வச்சு போட்டு அவங்கட போடுறோம்.
கலட்ட அது கலட்டுறதுக்கு ஒரு இது வச்சிருக்கணும், போடுறதுக்கு அவை சும்மா கொழுவுறதுக்கான ஒரு
அது என்ன காரணம்? இப்போ அவன் அந்த ஷூவையும் எத்தனை பேர் போட்டிருப்பார்கள்?
அது ஒரு பக்கம் நான் நினைக்கிறேன் இந்த சுத்தத்துக்காகத்தான் அதை பேணுகிறார்கள்.
சுத்தம் சரி. ஆனால் இப்போ ஒருத்தர் இது வந்து இப்போ சொக்ஸ் போடாமெல்லாம் போட்டிருப்பார்கள்.
ஓ
சில நேரங்கள் அதுகளும் இவ்வளோ ஒரு இதுகளை கொண்டு வரும் பாதுகாப்புகளை.
ஓ
அதுவும் போல தானே.
ஓ அதுவும் போலதான். அடுத்தது முகத்துக்கு வந்து ஒரு கவசம் போட்டு தான் நாங்கள் அங்க உடுப்பு அணியலாம்.
ஆ.
ஏன்னா முகத்துக்கு ஒரு சின்ன டிஷ்யூ தாரார்கள், ஏன்னா அங்க மேக்கப் அதுல பிறண்டு.
அப்புறம் அது நல்ல ஐடியா.
ஓ, அது நல்ல ஒரு ஐடியா. அப்படியே தருவார்கள்.
ம் ம்.
இப்ப இவ்வளவு மட்டும் வரும், கழுத்து மட்டும் வரும்.
அது நல்லா.
ஆனா சரியான சொப்டான மெல்லிய பேப்பர்.
ஆ. ம் ம்.
உடனே வாசல்ல போய்க்க சிலிப்பர் கீழே இருக்குது, இதை நீங்க அணிஞ்சு கொண்டு தான் போகணும்.
இல்லை, அது நல்ல ஐடியா. இங்கெல்லாம் இல்லை தானே. ம் ம்
அப்படியானது தருவார்கள். ஜப்பானிலும் அது சில கடைகள்ல இருக்கு, சில கடைகள்ல இல்லை. ஆனால் அந்த ஃபிட்டிங் ரூமுக்கு போய்க்க ரெண்டு பக்கமும் எங்கட சுவ கலட்டவன் வெறுமையா போகணும், இல்லாட்டி அவன் சுவ போடணும்.
ம்.
வெறுமையாயும் போகலாம். நாங்கள் எங்கட கால் சொக்ஸோட இருக்கலாம், அல்லது சொக்ஸ் இல்லாம இருந்தாலும் நீங்க வெறுமையா போகலாம். ஆனால் எங்கட சுவ உள்ள போட அனுமதிக்கிறோம் இல்லை.
சுத்தத்துக்காக இருக்கலாம், அது உண்மை ஒரு வழிக்கு. ஆனால் இன்னொன்று அங்கால இன்ஃபெக்ஷன் அதுகளும் ஆக்குறது பிரச்சனைகளும் வரும், என்ன சொல்ல முடியாதானே.
அது
எல்லாரும்
ஒருவருக்கு வருத்தமாயிருந்தால் அவருடைய பாக்டீரியா எங்களுக்கு பிடிச்சி எங்களுக்கு வருத்தமா
மற்ற பிறகு ஏன் இப்ப உடுப்பு போடைக்கும் நாங்க சில நேரம் போட ஒரு ஆள் வியாபாரம் உடுப்பை நாங்க திருப்பி போடுறோம் என்றாலும் அது வரும்.
வரும். ஆமாம். ம் ம். அதான் நாங்கள் போடுறோம், அதுவும் போல தான். ம் ம்
இல்ல.
அப்ப இதை போடுறதால எங்களுக்கு அது வராம இருக்கு. இந்த கிருமியால்.
இப்ப சில வேளையில பிளாஸ்டிக் மாதிரி அப்படியான ஸ்லிப்பர்கள், சப்பாத்து, அந்த சில சுயம்பாத் வழியில தருவினம், அதெல்லாம் அவர்கள் உடனுக்குடனே கழுவி வெளியில உலர வர்றார்கள் தானே.
ஓ,
ம் ம்
அப்படி செய்து செய்து வைக்கிறார்களோ தெரியாது.
ம்.
ஜப்பான் நாட்டில எல்லாம் இப்ப ஹோட்டல்ல இருந்தா ஸ்விமிங் பூல பாவிக்கலாம். அதை விட 40 கிராட் வெப்ப நிலையில இந்த மூலிகை தண்ணிகளை நாங்கள் இருக்கலாம் என்று அப்படி எலவு தந்தார்கள். நானும் பின்ன போனேன், அதை ஒருக்கா பார்க்க வேணும்னு.
சவுனா
சவுனா மாதிரி. நீங்க 10 நிமிஷம் இருந்தால் போதும் என்றால் 40 கிராட் வெப்பம். கழுத்துக்கு கீழே மட்டும்தான் இருக்கலாம், மேலே இருக்க இயலாது என்றால் தலைமையர்கள் கொட்டின கூடாது.
ம். ம்.
அதுக்குள்ள போயக்குள்ள அப்படியே காட்டை பங்க்சர் பண்ணின உடனே அது உடனே ரீட் பண்ணி சொல்லும், நீங்கள் ரிமூவ் your shoe and அதுக்கு ஷூவை கழட்டி வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கு. அப்புறம் அவேண்ட ஷூவை போடணும். அப்புறம் துவாயை அங்க கிட்ட கொண்டு போகக்கூடாது. துவாயம் அது ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைக்க வேணும். அப்படி என்ன அந்த எல்லாம் நான் இப்ப வைக்க முதல் பக்கத்துல டீஇன்ஃபெக்ஷன் அந்த துப்புரவாக்குற இது இருக்குது, ஒரு ஸ்பஞ்ச் மாதிரி, அதை எடுத்து நான் துப்புரவாக்கி போட்டு இந்த துவாயை வச்சுட்டு போக வேணும். அப்புறம் திருப்பி வந்து எடுக்க வேணும். அப்ப அப்படி அந்த நல்ல ரூல்ஸ்கள் இருக்கிறபடியா அந்த கிருமி தொற்று இல்லாத மாதிரி எனக்கு இருந்தது, ஆசையா இருந்தது.
நல்ல விஷயங்களோ. ஆமாம் ஆமாம். ம். ம். ம்.
போய் தண்ணிக்கே இருக்காம ஒரு பயமா இருந்தது. அப்படி இல்ல. அது அதுல ஒரு குறிப்பிட்ட 3 பேர் மட்டும்தான் அதுக்குள்ள இருக்கலாம். நான் நினைக்கிறேன் ஒரு 20 மீட்டர் தொட்டியா இருக்கலாமாண்டு. 3 பேருக்கு மேல விட ஆயினம். உடனே கம்ப்யூட்டர்ல போடுவினம் அன்கிரவுடட் ஓட கிரவுட் இப்ப நீங்க வரையலாண்டு. ஆனா வாணி அதுக்குள்ள சரியா முதல் போய்க்கு எனக்கு இன்னும் அவ்வளவு சூடா இருந்து இப்படி கால் வச்சு ஒரு படியில இருந்து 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 கீழே 3வது படியில நாங்கள் அப்படியே இருக்க வேணும். கழுத்துக்கு மேல மேல ஒன்று நினையாது, மேல அப்படியே இருக்கணும். கழுத்தோடையே வடிவ வந்து நிற்கும் அந்த படி.
ம்.
ஆனா இன்னொண்டா சரியா நெருப்பா இருக்கும். கொஞ்ச நேரம் போக போக அந்த மூலிகைகளாக்கும் ஒரு 15 நிமிஷம் தான் நானும் இருந்தேன்.
ம்.
கொஞ்ச நேரம் போக போக நல்ல சுகமா இருக்கும் எழும்பி வேற.
ம். ம்.
அந்த அவங்க அந்த மூலிகைகள் இருக்குத்தானே, ஒரு மரப்பட்டைகள் இதுகள் எங்களுக்கு தெரியாத அந்த இதுகள் எல்லாம் இருக்கு. உங்களோட உடலை நீங்கள் சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் லேசாகவும் வச்சிருக்கிறதுக்கு தான் அதுக்குள்ள போகலாம் சொன்னேன். அப்ப இப்படியான பயிற்சிகள் எல்லாம் அந்த இதுகள் எல்லாம் தெரபிகள் கூட
நிறைய விஷயங்கள் அதான் நாட்டுக்கு நாடு போனால் தான் அந்த வித்தியாசங்கள் தெரியும். ம்.
ஆமா, ஸ்விம்மிங் பூல் அது எப்பவும் போகலாம்.
ம்.
என்ன இதானது பெரிசு, யாரும் எப்பவும் போகலாம். ஆனா இப்படியான இதுகள் வச்சிருக்கணும். மற்றது தலையை மசாஜ் செய்யணும். அது எப்படி என்றா அப்படி ஒரு சீட்டில இருக்கணும். நான் பார்த்து நானே ஒழிய நான் மசாஜ் செய்யல. அதுக்கு கூட மசாஜ் செய்யறாள் நல்ல வடிவா செய்யணும் அவியல். அப்ப அப்படியெல்லாம் அந்த ம் ம்
எல்லாத்துக்கும் இருக்குது தானே மசாஜ்ன்றது. ஆனால் என்ன, இப்போ ஒரு நாள் நீங்கள் போய் ஒரு நாள் செய்கிறதோட சரி வராது. அது தொடர்ந்து போகணும், ஒரு மாதத்துக்கு போகணும்.
<laughs> தாய்லாந்துல அதை பார்க்கணுமென்று ஆசைப்பட்டு நான் தாய் மசாஜ் எங்கட ஹோட்டல்லையே சைட்டில, ஹோட்டல்ல சரியான விலை, சைட்டிலேயே இருக்குது கடைகள், நிறைய கடைகள், ஒரு 10 கடைகளுக்கிட்ட கண்டேன்.
போனால்
அப்ப அவைகளுக்கு எங்கட நாங்கள் அப்பாயின்மெண்ட் எடுக்காம உடனே போறதுண்டா கிட்டத்தட்ட நாங்க ஒரு 20 மணித்தியாலம் அந்த
இப்போ சாப்பாடுகள் என்ன சாப்பிட்டீங்க? இப்போ பூச்சும் புழுவும் பாம்புமோ அல்லது?
இல்லை இல்லை
ஆ.
நாங்கள் இறைச்சியாண்டா சிக்கன் சாப்பிட்டது, மற்றது வெஜிடேரியன், எல்லா வெஜிடேரியனும் இருக்குது.
ம்.
தாய்லாந்துல பழங்கள் அப்பாடா தேன் போல மாம்பழம் பலாப்பழம் இதுகள் எல்லாம். மற்றது இந்த காலம வாணி பிரேக்ஃபாஸ்ட் இருக்குது. ரெண்டு நாட்டிலும் இந்த பிரேக்ஃபாஸ்ட் நாங்க இவ்வளவும் எடுத்து சாப்பிடலாம். அதுல பிரான்ஸு, ஜெர்மனி அப்படி ஐரோப்பிய ரீதியாயும் இருக்குது.
எல்லா நாட்டு சாப்பாடு.
எல்லாம் என்ன எல்லாரும் மிக்ஸ் பண்ணி ஹோட்டல்ல நிக்கிறோம். காலமை சாப்பிட்டா வாணி நீங்க பசியே இருக்காது. இவ்வளவு ஒரு நாளுக்கு 7 கிலோமீட்டர் 8 கிலோமீட்டர் நாங்க நடப்போம். ஆமா, அவ்வளவு கிலோமீட்டர் நடந்த இடங்கள் பார்த்து பார்த்து பின்னேரம் நாங்கள் வரத்தான் பின்னேரம் 5 மணிக்கு பிறகு 6 மணிக்கு பிறகுதான் சாப்பிடுறது. அப்ப பகல் நேரம் சாப்பாடு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஜப்பானியரும் மத்தியான நேர சாப்பாடு குறைவுதான். ஏனென்று கேட்டா அவர்களுக்கு காலை சாப்பாடு மிக முக்கியமானது. பசிக்காது வாணி, காலநிலை அப்படி.
மற்றது வேலை செய்யல, அது கூட சாப்பிட்டா
இல்ல இல்ல, அதுவும் உண்டு. காலநிலை அப்படி வாணி, பசிக்காம நார்மலா இங்க நாங்கள் மத்தியானம் உடனே பசிக்குது பசிக்குதுன்னு நிப்போம். எப்படித்தான் காலநிலை வேண்டாம், அந்த காலநிலை இதமா இருக்குது வாணி.
எல்லாம் மனம்தான்.
அதுதான் ஏனென்றா அவர்கள் நீண்ட ஆயுள் உள்ள மக்கள் யாருன்னு கேட்டீங்கன்னா ஜப்பானியர்.
மற்ற பரபரப்பா இயங்குறதும் அந்த நாடு தானே வேலை. அது இது இது இதுதான் சொல்லி.
அந்த நாடுதான். ஒரு சின்ன அதே நேரம் வாணி மற்றவைய கவனிக்க மாட்டேனோம். ஒரு ட்ரெயின்ல வரி பஸ்ஸில் வரி இருந்தா அப்படியே இருப்பேன். நாங்கண்டா யார் வரியணும் இது கண்டா அப்படி அவங்கள அப்படி ஒன்றில் ரீட் பண்ணுவாங்க, புக் புத்தகம் அல்லது ஹெண்டியை பார்ப்பாங்க, இல்லது எழுதி கொண்டு இருப்பாங்க, இல்லது டைப் பண்ணி கொண்டு இருப்பாங்க. சரியான பிஸியான ஒரு நாடு. மற்றது அதை விட இந்த மங்கா அந்த இது என்ன கார்ட்டூன்ஸ் இருக்கல்லோ, அந்த கார்ட்டூன்ஸால இல்ல அட்வர்டைஸ்மெண்ட் செய்வினம். ஒரு விளம்பரங்களோ மட்டுமல்ல, ஏதாவது அறிவித்தல் கூடி அதுகளை கொண்டு செய்ய அது கவர்ச்சியா இருக்குது வாணி, கவர்ச்சியாயும் இருக்குது.
ஆனால் அநேகமானவர் எங்கட உயரத்தில் நெருப்பினோம். அப்போ எங்களுக்கு பிரச்சனை இல்லை.
கட்டையான ஆக்கள் கூட அப்படி இருந்தா.
ம்.
ஆனா வயதான ஆக்கள் என்ற சுறுசுறுப்பை பார்க்க அப்ப நான் கேட்டேன் ஒருவரை, ஏர்போர்ட்ல வேலை செய்யற 91 வயசு வாணி, நம்புவீங்களா? நான் படம் எடுக்காம விட்டுட்டேன்னு என்று யோசிச்சேன். நான் 91 வயது. அவர் வந்து நாங்கள் எங்கட ஏர்லைன்ஸுக்கு போற பாதையில அவர் அந்த எத்தனை பேர் போயினோம்ன்றதை குறிக்கிறார். அப்ப அவருக்கு பக்கத்துல ஒரு 35 வயது உள்ள பையனை நிக்கணும். அப்ப அவர் குறிச்சிட்டு அதை அப்படி கொடுக்குறார் வாக்கினம். அப்ப நான் கேட்டேன், ஏன் ஓல்ட் பீப்புள் வேலை செய்யணும், என்ன காரணம்னு கேட்டா அவைய சொன்னவே அவைய நாட்டுக்காக செய்யணுமா, 4 மணித்தியாலம் 3 மணித்தியாலம் 5 மணித்தியாலம் நாட்டுக்காக செய்கிறார்களாம். அப்ப அது நாட்டு பற்றும் இருக்குது. ரெண்டாவது அவைக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு கொஞ்சம் காசுகளும் கொடுப்பினோம். அல்லது ஓய்வு நேரத்தை தாங்கள் இப்படி வேலைக்காக பயன்படுத்தினோம் என்று சொல்லினோம். இதனாலேயும் சுறுசுறுப்பா இருக்கலாம். நாங்க
இல்லை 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 இல்லை, அவர்கள் உழைப்பாளிகள். எறும்புக்கு உதாரணமும் அவர்கள் தானே. உழைப்பு இந்த நேரம் உழைப்பு. அவர்களோட மைண்டெல்லாம் இப்போ ஆக்கள் புதினம் பார்க்குறது நேரம் அவர் அந்த ஒன்லைனில் அடுத்த பிஸ்னஸ் என்னன்றதை கால்குலேட் பண்ணி கொண்டு இருப்பார். அப்போ அப்படித்தான் அவர்கள் வந்து இப்போ இந்த நாடு
மற்றது நல்ல பணிவு வாணி. பணிவண்டா எவ்வளவு கழுத்து குனியதோ அவ்வளவுக்கு பணிவு தருவார்கள் எல்லா இடம். அதான் வணக்கம் பண்ற மாதிரி. அப்ப நான் யோசிச்சேன், அந்த பணிவு அங்க இருப்பதனால்தான் அவர்களுக்கு அந்த முன்னேற்றம் இருக்குதோ என்ற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுந்தது.
எல்லாமே என்ன ஒரு பிஸ்னஸ் டாக்டிக் தான்.
எல்லாருமே.
இல்ல அது அவர்கள் பாரம்பரியம் வாணி. இப்ப நாங்க வணக்கம் கைகூப்பி சொல்ற மாதிரி அவங்களுக்கு அந்த பாரம்பரியம்.
இல்லை இல்லை, அதுதான் நம்மவர்களுக்கு அது கற்றுக் கொடுக்கணும். அங்கே கொண்டு நம்மவர்களை விட வேணும். இங்கே சிரிச்சு அழைச்சிருக்கிறாரு இல்லை, கலை சொன்னாலும் சொல்கிறாரு இல்லை தானே. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு இதுகள் இருக்கும் தானே.
ஆமாம், நல்ல அன்பானவர்கள். நான் பார்த்தேன். எனக்கு அந்த அன்பு மற்ற நாடுகள்ல போய் தெரிகிறதை விட அங்க வித்தியாசமா இருந்ததை காணக்கூடியதா இருக்கும்.
சரியா, நன்றி.
ஆம், நன்றி நன்றி வாணி.
சமகால இலக்கிய நேரம் மூவரின் இலக்கியம் தட்டி கொடுத்து தரலாம்.
ஆம், எல்லாரும் நானும் ஒருக்கா சொல்றேன், எல்லாரும் சிறப்பாக செய்திச்சினம். ஜெயந்தங்கராஜா உகண்டாக்கப்பட்டார், இடிய மீனையும் கண்டு கொண்டு வாராரோ என்ற நினைவு எனக்கு வந்தது. ஆம், ஆப்பிரிக்க நாடுகள் பொதுவாக வறட்சி தானே. ஆகவே அவர் காட்டிய அந்த இடங்களும் இதுவும் மற்ற நல்ல ஒரு இலக்கியத்தை தந்த ஜெயந்தங்கராஜாவுக்கு வாழ்த்துக்கள். ஜியாக்காவும் சிறப்பான ஒரு இலக்கியத்தை தந்திருந்தார், அவருக்கும் வாழ்த்துக்கள். நேவிசக்காவை காணவில்லை. இலக்கிய நேரம் இனிதான் மகிழ்ந்தது. அதுக்கு முதல் நான் செய்தி கேட்டிருந்தேன், செல்வி என்ற செய்தியும் நகுலவதி தில்லைத்தேவ் என்ற செய்தியும். என்ன ஓகோஸ் என்ற உடனே எனக்கு வேத அலங்காதிரத்தை நினைவுக்கு வந்தது. டென்மார்க்கும் ஒரு அழகிய நாடும் அழகிய நகரமும் கொப்பன்காகன். ஆகவே அந்த வகையில் அவாம் அழகாக அதை தந்திருந்தார். செல்வி நித்யானந்தனும் நல்ல இலங்கை செய்திகள் தொடக்கம் ஏனைய உலக செய்தி தொடக்கம் சிறப்பாக தந்திருந்தார். வாழ்த்துக்கள் இருவருக்கும்.
வணக்கம் வாணி. நானும் இலக்கியம் கேட்டிருந்தேன். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். கடந்த வாரத்தின் இரண்டாவது பகுதி இரண்டின் உகண்டா பயணம் பற்றி சொல்லியிருந்த நம் பொடியங்கள் மாதிரி படம் போட்டு கிடக்கிறது சிறப்பாக இருந்தது.
சமர் என்ன நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும்.
அங்க சம்மர் தானே?
அங்கே எப்பவும் சமர் தானே, அங்கே குளிர் இல்லை தானே உகண்டா என்ன?
ஆனா ஜப்பானியர் அடக்கமாக உடுப்பு போடுவார். சோட்சுகள் குறைவு, முழங்காலுக்கு கீழ் தான் பெண்கள்.
ஜப்பான்ல குளிர் இருக்கு தானே?
இல்ல அது பின்ன ஓ டிசம்பர் நவம்பர் மாதம்
ஜப்பானில் இருக்கு. இந்த இந்த உகண்டா பக்கம் நான் நினைக்கிறேன் இதுன்னு சொல்லித்தானே என்ன வெயில்
இல்ல, அங்க ஸ்ரீலங்கா மாதிரி தான்.
வெக்கதான் அங்க ஆப்பிரிக்க நாடுகள் பொதுவாக.
ஸ்ரீலங்கா மாதிரி. ம் ம்.
ஆனா
வெயில் தான் அங்க.
இல்லை, இப்போ நம்மவர்கள் எல்லாம் அநேகமானோர் இப்போ இலங்கைக்கு தானே ஒட்டே ஓடுறது.
வெயில்.
அது மாதிரி நாடுகள் இங்கே பல இருக்கின்றது. இப்போ அநேகமானோர் எங்களை இங்கே டர்க்கிஸ் போகிறார்கள்.
ஆப்பிரிக்க நாடு.
மற்றது இன்னொன்று இந்த ஆப்பிரிக்க நாடுகளில் நிறைய பேர் இப்போ போகிறார்கள். அல்ஜீரியா, முகான் அப்படின்னு சொல்லி
தன்சானி கூடுதலாக தன்சானியாவுக்கு போவார்கள்.
சவுத் ஆப்பிரிக்காவுக்கு.
அங்க அங்க நிறைய தமிழர்களும் படிக்க வந்து போனவ தானே. நைஜீரியா, தன்சானியா எல்லாம்.
கூடுதலாக இப்போ அப்படி போகிறது வீதம் கூடுதலாக இருக்கின்றது. காரணம் அதையும் அந்த நாட்டு வாழ்க்கை முறைகளையும் அனுபவிச்சு வரலாம், பார்க்கலாம். ஒரே இலங்கை வைக்கி தான் ஓட முடியல தானே. நம்ம நாலு நாடுகள்லையும் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். விசன் வணக்கம், குட் மார்னிங்.
ஜப்பானில ஒரு பிளவுஸ் வாங்கினா நல்ல அழகாக இருக்குது. ஒரு செக் பிளவுஸ் வேண்டினேன். வீட்டை கொண்டு நேற்று அதை விரிச்சு பார்த்தேன், மேட் இன் ஸ்ரீலங்கா.
ஆ, அங்கே இது வந்துடும்.
அவ யோசிச்சார், நான் என்ன பிசினஸுக்காக அங்க இருந்து தச்சு எடுக்கிறார்களா?
இல்லை இல்லை, இப்போ இங்கேயும் அநேகமான மார்க்ஸ் அண்ட் ஸ்பென்சர் உடுப்பு சிஎன்ஏ எல்லாம் மேட் இன் ஸ்ரீலங்கா தானே.
ஆனா அங்க நல்ல துணிகள்ல தைக்கிறார்கள் ஷர்ட்டுகள்.
நானும் பார்த்தேன். நான் மார்க்ஸ் சொல்ல நான் முந்தைய ஒரு பிளவுஸ் பண்ணியிருந்து பார்த்தா இது
சிஎன்ஏல மாறுறது அநேகமாக மேட் இன் ஸ்ரீலங்கான்ட்டு இருக்கும் அதில்.
சின்ன பிள்ளைகளோட உடுப்பு முந்தி சரியாக்கு நான் வாங்கி வரைக்கல. இங்க வந்து பார்த்தேன், சும்மா சீத்தை சட்டை மாதிரி இருந்தது. சமருக்கு போட அது பார்த்தா ஸ்ரீலங்கா
ம், வாங்க ஈசன்
மற்றது
இருக்கலாம் கிட்ட உள்ள தீவுகள்.
அண்ணா.
ஜப்பான்ல நல்ல உடுப்பு வேண்டலாம், நல்ல துணியல்ல தச்சு மடக்கலாம்.
ஆனா
மகன் தைப்பிச்சு ஷர்ட் எடுத்து தந்தவர் அயன் பண்ணவும் தேவையில்லை, நல்ல துணியல்ல
ஸ்போர்ட்ஸுக்கு அப்படித்தான் இப்ப எடுக்கிறார்கள். இங்க ஏமனி பிள்ளைகள் வந்து கூடுதலாக அங்கதான் எடுக்கணும் ஸ்போர்ட்ஸ் உடுப்புகள் கூட.
ஆ, ஈசன் அண்ணா வணக்கம்.
போட்டும் சூட்டு.
வணக்கம் எல்லோருக்கும் வணக்கம்.
நாங்க எடுக்கிறோம்.
வணக்கம்.
எல்லோருக்கும் அன்பு வணக்கம். தினக்கவி டைம்ல நான் முற்பட்டேன், ஆனால் மற்றவர்களின் இடைஞ்சலா இருக்கக்கூடாது என்று விட்டேன். மீண்டும் சிவதர்ஷினி துளிகள் பற்றி காதல் தரும் துளி, குளிர் தரும் துளி, இப்படி பல துளிகளை பற்றி விரிவாக கூறினார். விரிவாக அல்ல, சுருக்கமாக அழகாக கூறினார். பிரியா நடேசன் எழுத்து, எழுத்தின் பெருமை, எழுத்தின் அருமை, எழுதுங்கள் எழுதுங்கள், பாமுகத்திலும் வந்து எழுதுங்கள் என்று வேண்டுகோளோடு அந்த தினக்கவி அமைந்திருந்தது. மற்றது என்ன இலக்கியத்துல ஜெயம் தங்கராஜா அவரின் உகண்டா பயணம் பற்றி கூறினார். அது வந்து உகண்டா நாடு வந்து உகண்டா நாட்டின் அந்த காலத்து இரும்பு மனிதன் இடி அமீன் என்ற ஒரு ஆட்சியாளர் இருந்து 24 மணித்தியாலத்துக்குள் தேசியன் இந்தியன்.
உகண்டா.
மேன் ஈட்டிங் கெக்டஸ் மாதிரி அவர் மேன் ஈட்டிங் மேனை சாப்பிட்டவர் இல்லை. உங்களுக்கு தான் சொல்றேன். ரீசன்.
எனக்கா சொல்றீங்க?
இடியமன் வந்து மனித ரஜிய உண்ட ஒரு ஆள்.
மனித இறைச்சியை சாப்பிட்டவர்
அதான்
எல்லோருக்கும் தெரிந்த, ஏனென்றால் அது ஒரு வித்தியாசமானது உலகத்துல, அது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு நியூஸ். நியூஸ் அல்ல, அது ஒரு தகவல்.
செய்தி.
தகவல்.
நியூஸ் என்று சொல்வது வந்து, நியூஸ் என்றால் என்ன?
செய்தி
செய்தி. அதாவது என்ன நியூஸுக்குரிய வரைவிலக்கணம்
நியூஸ், அதாவது நார்த் வெஸ்ட் ஈஸ்ட் செய்திகள் நாலு திசைகள்ல இருந்து வார தகவலைத்தான் செய்தி என்று சொல்லுவார்.
north west
தகவல் எல்லாம் எல்லாத்தையும் ஒன்று கூட்டி. ஆனா இங்கிலீஷ்காரன் சுருக்கமா சொல்றது,
North south west.
the dog bites a man, that's not a news. The cat
north east.
சொல்லுங்க.
என்னண்டு?
ஆ.
இல்லை, நாங்கள் ஏதோ சொல்ல வந்தாங்க சொல்லி. The dog bites a man, that's not a news.
News.
The man bites a dog, that's the news.
ம்.
அது நியூஸ்.
நியூ.
Okay.
எப்படி அதுதான் அந்த வித்தியாசமா இருக்க வேணும். ஒரு நியூஸ் போனால் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயத்தை ஒரு தகவலை கூறுவது செய்தியாக இருக்க முடியாது. அப்படி இருக்கட்டும். நகுலா தில்லைத்தேவன் கரபியன் இந்த நொட்டிங்கியம் காணிகளை பற்றி கூறினார்.
செய்திகள்.
அந்த காணிவேல் ஆறால கரபியன், ஆப்பிரிக்கன் கரபியன் ஆலால் ஏற்படுத்தப்பட்டு அவங்களின் கலாச்சார உடல்நல பாவனைகளை வெளிப்படுத்தி இப்பொழுது மிகவும் அழகாக விரிவுபடு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு கண்காட்சியாக, ஒரு காணியலாக, தெருக்கூத்தாக அமைந்து ஒரு 3 மைல்ஸ் நீளத்துக்கு போகக்கூடிய அளவுக்கு தற்காலத்துல வந்திருக்குது.
ம்.
அதே ஒரு ஒரு சந்தோஷமான நன்மையான இடையே குத்துக்களும் கத்தி குத்துக்களும் கொலைகளும் நடந்த சரித்திரம் இருக்குது. இந்த முறை அதற்கு ஒவ்வொரு வருடமும் பாதுகாவலர்கள், நகர் பாதுகாவலர்கள் ஏற்பாடு செய்வார்கள்.
ஆ.
இந்த முறை 423 பேரை முன்னேற்பாடாக அவர்கள் அரெஸ்ட் பண்ணிவிட்டார்கள்.
ஓ!
423 பேர் இல்லாட்டி அசம்பாவிதங்கள் நடந்திருக்கலாம். அதை தவிர்க்கும் மூலமாக 423 பேரை இருந்தார்கள். அது வந்து 50 வருடம் என்று சொன்னார். ஆனா அது நான் நினைக்கிறேன் 60
கூட இருக்கும் என்ன?
67 years 65 years என்ற மாதிரி நான் அறிந்தது. ஆனால் 50
நான் இல்ல, நான் இதுல தான் பார்த்துட்டேன், நியூஸ்ல பார்த்து தான் எழுதுனேன் நான். அது. அந்த நியூஸ் கீழே போட்டிருக்கு 50 வருடத்துக்கு மேலாக என்று போட்டிருக்கு.
50 50
ஆனா
60 65 50க்கு மேலதானே அப்படி இருக்கும் என்று நினைக்கிறேன். கரபியன் வந்து நல்ல அழகாக கலாச்சார வெளிப்படுத்தும் ஒரு ஊர்வலமாக, ஒரு காணிகளாக அது நடக்குது. இந்த முறை எத்தனையோ மில்லியன், 3 மில்லியன் பீப்புள் தெருக்கூத்தை பார்ப்பதற்காக கலந்து கொண்டு இருந்தார்கள். நகுல அவர்கள் வந்து அவரின் பிரதான பயணம் ஜப்பான் வழியில தாய்லாந்து தங்கி ஒரு நாள் போனதிலையும் அனுபவத்தை பற்றி கூறினார். ஜப்பானை பற்றி அடுத்த கிழமை அடுத்த முறை கூறுகிறேன் என்று ஜப்பானை பற்றி அரைவாசிக்கு மேல் தகவல்கள் ஜப்பானை பற்றியும் கூறிவிட்டார். அது ஒரு ஹாலிடே, அருமையான இதை அருமையாக கூறலாம். கூறுங்கள், நாங்களும் கேட்போம்.
வேண்டிக் கொண்டு, அடுத்தது இலக்கியத்தில், சமகால இலக்கியத்தில் ஜெயம் தங்கராஜா உகண்டா பயணத்தை பற்றி அழகாக கூறினார். அவரின் புரட்டை சத்தம் மற்றவருக்கு எந்த அளவில் சுவாரஸ்யமான இடைஞ்சலை ஏற்படுத்தும் என்பதை சுவாரஸ்யமாக கூறி சமாளித்ததாகவும் கூறினார். மாற்றுத்திறனாளிகள் இன்னொரு விடுதியில் தங்க, ஒரு கிறிஸ்தவ விடுதியில் தங்கும் சந்தர்ப்பத்தையும் கூறினார். அவர்களின் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உதவும் முறையில் பரிசுகள் கண்ட மாற்றங்கள் செய்வதையும் கூறியிருந்தார். ஜியானடேசன் மாற்றம் பற்றி, மாற்றம் ஒன்றே மாறாதது என்ற கருத்தில் சூழல் மாற்றம், இந்த மாற்றம், மனிதர்களுடைய உள்ள மாற்றம், பண மாற்றம், அது எல்லா மாற்றங்களையும் கூறினார். நேரத்தை பற்றி சுருக்கமாக கூறுகிறேன். நகுலா சிவநாதன் அவர்கள் மீண்டும் இந்த தாய்லாந்து கலாச்சார சரித்திரம் பற்றிய குறிப்புகளை கூறினார். தாய்லாந்து வந்து எங்களை இந்திய குமரிக்கண்டத்தில் உட்பட்ட சரித்திரங்களும் உண்டு. ராஜராஜ சோழன், அந்த சோழர்களின் ஆதிக்கம், அரசு, அவர்களின் விரிவாக்கமும் தாய்லாந்தில் அமையப்பெற்றது என்பதை சரித்திரம் கூறுகிறது. அதை கூறி சரி நேரத்தை கூறாது நேரத்தை சுருக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான தட்டுக்கோடு பண்ணால் மிக சிறப்பு. விரிவாக்கத்துக்கும் மிக மிக சிறப்பு. மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது சமகால இலக்கிய நேரம். நன்றி, வணக்கம்.
நானும் மூன்று சமகால இலக்கியங்களும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம்.
எங்களிடத்தில்.